இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரோம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் ஏழாவது வீட்டிலிருந்து ஐந்தாவது வீட்டிற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகின்றார். இதன் காரணமாக தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. நிதி நிலைமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது. ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்களுடைய கல்வி சம்பந்தமாக சில தடைகள் நேரிடலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. ராகு பகவான் உங்களுக்கு உதவியாக இருப்பார். இரண்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். உங்களுடைய மனைவியின் கோபத்தால் முழு குடும்பமும் பாதிப்படைய வாய்ப்பிருக்கின்றது. பரஸ்பர விவாதத்தின் மூலம் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும். கசப்பான வார்த்தைகள் பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். முக்கியமான குடும்ப விஷயங்களை வெளியில பேசுறதை தவிர்த்திடணும். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் காதல் வாழ்க்கைக்கு முழு ஊக்கம் அளிப்பார். இந்த ஆண்டு நீங்க நேசிப்பவர்கள் உங்களுக்கு துணையாக நிச்சயம் வருவார்கள் என்று உறுதியாக சொல்லலாம். திருமணமானவர்களுக்கு சில ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த காலமாக இருக்க போகின்றது. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஒவ்வொரு வேலையையும் மிக விரைவாகவும் திறமையாகவும் செய்யக்கூடியவராக இந்த மாதத்துல இருப்பாங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமானதாக அமையப் போகின்றது. இரண்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து அங்கிருந்து உங்களுடைய பத்தாம் வீடு, முதல் வீடு மற்றும் இரண்டாம் வீட்டையும் பார்ப்பதால வியாபாரத்துல லாபம் அதிகரிக்க போகின்றது. தொழில் ரீதியாக சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரப்போகின்றது. வியாபாரத்துல பணத்தை முதலீடு செய்ய முயற்சி செய்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கான பலன்களும் உடனடியாக கிடைக்கும், லாபம் கிடைக்கும். பதினொன்றாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் உங்களுடைய எட்டாவது வீட்டில் அமர்வதால் சில நிதி இழப்புகள், பண இழப்புகள் ஏற்படலாம். ராசி அதிபதியான சுக்கிர பகவான் மாத தொடக்கத்தில் குரு, புதன், சூரியன் ஆகிய கிரகங்களுடன் எட்டாவது வீட்டில் அமர்வதால் சில உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் ஐந்தாவது வீட்டிலும், செவ்வாய் பகவான் ஏழாவது வீட்டிலும், ராகு பகவான் ஆறாவது வீட்டிலும், கேது பகவான் பனிரெண்டாம் வீட்டிலும் இருப்பாங்க. குருவின் பெயர்ச்சியும் எட்டாவது வீட்டில் இருப்பதால சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பெருசா கவலைப்பட வேண்டியது இல்லை. எவரையும் தனது திறமையால் இழுத்து கொள்ளும் வசீகர சக்தி படைத்த துலாம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் எல்லா விதத்திலும் நன்மை உண்டாகும். எதையும் துணிச்சலோட எதிர்கொள்வீங்க.
தடைபட்டு வந்த காரியங்களுடைய தடை நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வார்கள். தொழில் வியாபார போட்டிகள் நீங்கி நன்மை உண்டாகும். உங்களுடைய வியாபாரத்திற்கு பக்கபலமாக முக்கியஸ்தர் ஒருவர் உதவி செய்வார். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளின் கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டு பெறுவீங்க. நீண்ட நாட்களாக நின்ற பதவி உயர்வு உங்களை தேடி வரும். சக ஊழியர்களிடம் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமா நடக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்துல வீண் விவாதங்கள் தோன்றும். கவனமா இருக்கணும். சாதுரியமான பேச்சால ஆதாயம் உண்டாகும். பண வரவு பண வரத்தெல்லாம் அதிகரிக்கும். காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். உங்களுடைய பேச்சிற்கு வீட்டில் மரியாதை கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சக மாணவர்களுடைய உதவியும் கிடைக்கும். பாடங்களை நன்கு படிப்பது கூடுதல் மதிப்பெண்களை பெற உதவும். அரசியல் துறையினருக்கு விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளவும். வேலையில் கவனமுடன் செல்வது நல்லது. கலைத்துறையினருக்கு சிறப்பான மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகின்றது. தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். சமூக சேவையில் உள்ளோருக்கு சமூக அந்தஸ்து உயரும். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். இந்த மாதம் குடும்பத்தில் மரியாதை கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் மனம் விட்டு பேசி எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. இந்த மாதம் அடுத்தவர் செய்யும் நற்காரியங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீண் கவலை நீங்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத சில திருப்பங்களால் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். திட்டமிட்ட சில பணிகளை அலைந்து முடிப்பதற்கான சூழல்கள் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து போகணும். கிடைக்கும் வாய்ப்புகள் சிறியதாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்வது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வழக்கு விஷயங்களில் சில புரிதல்கள் ஏற்படும். வருமான வாய்ப்புகளை மேம்படுத்திக் கொள்வீங்க.
பேச்சுகளுக்கு மதிப்புகள் ஏற்படும். சொத்து விஷயங்களை அனுசரித்து செல்வதன் மூலமா வில்லங்கங்கள் மறையும். அரசு சார்ந்த காரியங்களில் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். அனுபவ அறிவால் சில நெருக்கடியான பிரச்சனைகளை வெற்றி கொள்வீங்க. இழுபறியாக இருந்த வழக்குகளிலும் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். முகத்தில் பொலிவு கூடும். வரவுகளால் பொருளாதார நிலை சீரடையும். பேச்சாற்றல் மூலம் நண்பர்களின் வட்டம் விரிவடையும். குத்தகை செயல்களில் நபர்களின் தன்மைகளை அறிந்து செயல்படணும். புதிய வழிகளில் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முயற்சி செய்வீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தாமதங்கள் விலகும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. வெளிநாட்டு தொடர்புகளால மேலும் ஆதாயம் ஏற்படும். முதலீடுகளை மேம்படுத்தும் பொழுது தகுந்த ஆலோசனைகளை பெற்று மேற்கொள்ளணும். எதனையும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உத்தியோக பணிகளில் திறமைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். எதிர்பாலின மக்கள் விஷயத்துல தலையிடாமல் இருப்பது நல்லது. வெளியூர் வேலை வாய்ப்புகளை சிந்தித்து முடிவெடுப்பது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். அலுவல் பணிகளில் எதையும் சமாளிக்கும் பக்குவம் உருவாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உழைப்புகள் மேம்படும். அணுகுமுறைகள்ல சில மாற்றம் ஏற்படும். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒப்பந்த விஷயங்கள்ல பொறுமையா இருக்கணும். பிடித்த துறைகள்ல சில நிபுணத்துவத்தை வளர்த்து கொள்வீங்க. தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. எதையும் தைரியமாக சமாளிப்பீங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். புதிய முயற்சிகள்ல சில நுணுக்கங்களை தெரிந்து கொள்வீங்க. கட்சி தலைமை இடத்துல அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. விலகி சென்ற தொண்டர்கள் மீண்டும் வருவாங்க. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். எதிராக செயல்பட்டவர்களை வெற்றி கொள்வீங்க. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் படிப்படியா குறையும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நீண்ட காலமாக தடைபட்டு வந்த பணிகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள்ல சற்று கவனமா இருக்கணும். முயற்சிகள்ல இருந்த மறைமுக தடைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய விஷயங்களை திட்டமிட்டு கற்றுக்கொள்வது நல்லது. நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் மன தெளிவை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல்கள் ஏற்படும். மேல்நிலை கல்வியில் அனுகூலமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்றுதான் சொல்ல வேண்டும். மனதிற்கு நெருக்கமானவர்களால் புதிய அனுபவம் உண்டாகும். மனதை குழப்பிய சில விஷயங்களுக்கு தெளிவு பிறக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீங்க.
வியாபாரத்துல புதிய வியூகங்கள் கை கொடுக்கும். வெளியூர் பயணங்களின் மூலமா ஆதாயம் உண்டாகும். உடல் தோற்ற பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். வருமான ஆதாரங்களை மேம்படுத்துவீங்க. கனிவான பேச்சுக்களால அனுகூலமான சூழல் உண்டாகும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய பயிற்சிகள்ல ஆர்வத்தோட கலந்து கொள்வீங்க. ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். கற்பனைகளை விட காரியங்களில் ஈடுபடுவது மேன்மையை ஏற்படுத்தும். பொறுப்பான சில காரியங்களின் மூலம் மதிப்பு மேம்படும். இளைய சகோதரரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல திடீர் திருப்பங்கள் உண்டாகும். அரசு தொடர்பான உதவிகள் கிடைக்கும். கமிஷன் சார்ந்த வியாபாரம் கை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பது மற்றும் கைபேசி பார்ப்பதை குறைத்து கொள்ளணும். பற்கள் மற்றும் இடுப்பு வலி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நார் சத்து மிகுந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ளணும். பெண்களுக்கு கனிவான பேச்சுகள் நல்ல மதிப்பை உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்துல ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். புதிய முயற்சிகள்ல மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மூத்த உடன்பிறப்புகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லணும். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் ஏற்படும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். புதுவிதமான கல்வி சார்ந்த துறைகள்ல ஈர்ப்பு உண்டாகும். உத்தியோக பணிகள்ல தனி திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. நவீன தொழில்நுட்பங்களால ஆதாயம் அடைவீங்க. உயர் அதிகாரிகளிடத்தில் நன்மதிப்பு ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வதால் ஆதாயமான பலன்கள் உண்டாகும். பணி சார்ந்த புதிய மாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகளால கையிருப்புகள் குறையும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டாகும். வியாபார பணிகள்ல முன்னேற்றமான சூழல் ஏற்பட்டாலும் அதற்கான உழைப்பும் அதிகமாக இருக்கும். எதனையும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளணும். ஜாமீன் சார்ந்த விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படுவது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் விரயங்களுக்கு பின்பு கிடைக்கும். அபிவிருத்திக்கான சூழல் சாதகமாக அமையும். அரசியல்வாதிகள், அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் கட்சி பணிகள்ல பொறுப்புடன் செயல்பட்டா முன்னேற்றமான வாய்ப்புகளை உங்களால ஏற்படுத்தி கொள்ள முடியும். எதிர்பாராத சில பயணங்களால அலைச்சல்கள் உண்டாகும். இருப்பினும் அதற்கான ஆதாரங்கள் பின்னாளில் கிடைக்கும். பேராசையின்றி சேவை மனப்பான்மையோடு செயல்பட்டா நல்ல மதிப்பும் பலன்களும் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். இந்த மாதத்துல கிரகங்களின் நிலையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. அது என்ன யமனாக வரப்போகும் நான்கு பேர் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய செயல்கள் உங்களுக்கு எதிராக திரும்பி யமனாக வர வாய்ப்பு இருக்கின்றது. திட்டமிட்டு செயல்படுவது நல்லதாக இருக்கும். குறிப்பா ஒரு முதலீடு செய்றீங்க, பெரிய அளவுல முதலீடு செய்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய நிலை இருக்கின்றது. அடுத்ததாக உங்களுடைய பேச்சே உங்களுக்கு இரண்டாவது யமன். மூன்றாவதாக உங்களை நம்பி வருபவரே உங்களுக்கு துரோகம் செய்ய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. நீங்க நம்பினவரே உங்களுக்கு துரோகம் செய்ய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இதுதான் நான்கு யமன்கள் அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. இதிலெல்லாம் கவனமாக இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமான பாதையில் செல்லும். செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர உங்களுடைய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சுபகாரிய எண்ணங்கள் எல்லாம் கைகூடி வரும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.